ஆனால் அவர் வந்து vedan அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ஒரு நிக் நேம் மாதிரி வச்சிருக்காரு, ஒரு பட்டப்பேர்.
நிக்நேம் மாதிரி வச்சு பட்ட பேர் மாதிரி கூப்பிட்றாங்க. இவர் யார் அப்படின்னா, யாழ்ப்பாணம், இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு பெண்மணி. அவர் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த முகாமில் இருக்கிறாரு. அங்கே இருக்கிறப்ப kerala வை சேர்ந்த ஒரு நபரோடு காதல் வாய்ப்படுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த தம்பதிகள் வந்து மதுரையில் கொஞ்ச நாள் இருக்காங்க. அதற்கு பிறகு ஊட்டி நீ கூடலூரில் கொஞ்ச நாள் இருக்காங்க. அதற்கு பிறகு திருச்சூரில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. திருச்சூரில் போய் அந்த ரயில்வே காலனி அந்த பகுதிகள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சிறு பகுதிகளில், ஒரு குடிசை மாதிரியான பகுதிகளில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 3 குழந்தைகள் பிறகுது. ரெண்டாவது குழந்தை தான் இந்த முரளி. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா வந்து ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவர் தான். இவர் பள்ளி படிப்பை வந்து முழுவதுமாக முடிக்கல. ஒரு 9th 12th முடிச்சிடுறாரு, 9th 10th முடிச்சிடுறாரு. முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா, ஈவினிங் நேரங்களில் kerala பார்த்தாலும் தெரியும், அங்கங்கே குட்டை குளங்கள்லாம் நிறையா இருக்கும். அந்த நேரங்களில் அந்த அம்பு மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு போய் அந்த மீன் பிடிக்கிறது, மீன் வேட்டை போகிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஹாபி போகலாம். அந்த மாதிரி அந்த அவருக்கு ஒரு இது, பசங்கள்லாம் கூட்டு போய் கரெக்டாக அந்த குறி பார்த்து அந்த மீன் அடிக்கிறதுல வந்து ஒரு ரொம்ப கில்லாடி போல. அப்போ பசங்கள்லாம் vedan வேடன் அப்படின்னு மீன் அடிச்சு அந்த மாதிரி மேலே இருக்க தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒரு இது அம்பு மாதிரி விட்டு அடிக்கிறது போல.
எப்படி தண்ணிக்குள்ள இருக்க மீனையா? அது தெரியும், கொஞ்சம் மேலாப்புல இருக்கு.
அதை இவரே ரெடி பண்ணுவாராம். ரெடி பண்ணி கொண்டு போய் அடிக்கிறது. அதுக்கு வந்து ஒரு vedan வேடன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்கூல் பசங்க ஸ்கூல்லையும் வேடன்ற பேரே ஒரு நிக்நேம் மாதிரி ஆகிப்போச்சு.